ar rahman மனைவி சாய்ரா ரெண்டு பேருமே பிரியறதா சொல்லி அறிவிச்சிட்டாங்க. ஸோ அந்த அறிவிப்பு வெளியான நிலையில் ar rahman தன்னோட எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட ஒரு பதிவு ரொம்பவுமே ஃபீல் பண்ணி சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். தமிழ் சினிமா பிரபலங்களில் எந்தவித சர்ச்சையிலுமே சிக்காமல் இருந்த ஒரு ஜோடி தான் ar rahman saira banu. Tamil சினிமாவிலேருந்து ஆஸ்கர் வென்ற ஒரு நாயகனாக ar rahman வலம் வந்துட்டு இருந்தார். ஸோ எந்த ஒரு கிசு கிசுகளையுமே சிக்காமல் தான் இருந்தார். இந்த நிலையில தான் திடீர்னு ar rahman Saira பிரிஞ்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு மார்ச் பன்னெண்டாம் தேதி திருமணமானது நடந்தது. இதுக்கடுத்து இவங்களுக்குள்ள இப்போ ஏற்பட்டிருக்க மனக்கசப்பின் காரணமாக இவங்க பிரிவை அறிவிச்சிருக்காங்க. இந்த தம்பதிக்கு khatija மற்றும் raheema அப்படிங்கிற ரெண்டு மகள்கள் இருக்காங்க. அதே மாதிரி ameenகிற ஒரு மகனும் இருக்காங்க. இருபத்தொம்போது ஆண்டுகால திருமண வாழ்க்கைக்கு பிறகு இந்த மாதிரி இவங்க பிரியறதா சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது பற்றி ar rahman அவர்கள் தன்னோட எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, முப்பதாவது திருமண நாளை எட்டி பிடிப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருந்தோம். ஆனால் எங்களோட எண்ணம் அதை காண முடியாத நிகழ்வாக மாறியிருக்கு. நொறுங்கிய எங்களோட இதயத்தின் எடையை சுமக்க கடவுளோட சிம்மாசனத்தால் கூட முடியுமான்னு தெரியல. பிரிவுக்கான அர்த்தத்தை கண்டறிஞ்சு உடஞ்ச இதய துண்டுகளை ஒட்ட வைக்கலாம் அப்படின்னு நினச்சோம். பட் அதுக்கான பொருத்தமான இடம் இல்லை. இந்த மோசமான அத்தியாயத்தை நாங்கள் கடந்து போகும்போது எங்கள் மீது அன்பு காட்டி எங்களோட தனியுரிமையை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ar rahman அவர்கள் ரொம்பவுமே ஃபீல் பண்ணி போட்ட இந்த பதிவை பார்த்த நிறைய பேர் அவருக்கு ஆறுதலாக கமெண்ட் பண்ணிட்டு வரதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி அவரை விமர்சனம் பண்ணுறவங்களும் இருக்கதா செய்கிறாங்க. ar rahman Saira அவங்களோட இந்த பிரிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.